கேட்பாங்க, ஒரு தொகுதி கூட வெல்லலையில, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்லையில, ஒரு எம்பி கூட இல்லையில, யாரு இந்த புதுசா வந்த சில்லு வண்டு? நாம் தமிழர் கட்சிக்கு எம்பி இல்ல எம்எல்ஏ இல்லைங்கிறது பிரச்சனை இல்ல. எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர்களுடைய உரிமையை பத்தி பேசுவதற்கு ஒரு எம்பியும் இல்ல, ஒரு எம்எல்ஏவும் இல்ல. அதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வட்ட வட்டம் ஒரு தேர்தல் மிஸ் பண்ணாம ஒவ்வொரு தேர்தலையும் நாங்கள் போட்டியிடுறோம். யாருக்காக போட்டியிடுறோம்? உங்களுக்காக போட்டியிடுறோம், தமிழ்நாட்டு மக்களுக்காக போட்டியிடுகின்றோம். கல்யாணத்துல கல்யாண மாப்பிள்ளை ஒரு வெள்ளை குதிரை மேல வர்றாரு. கல்யாணத்துக்கு வந்த உறவுகள் எல்லாம் மாப்பிள்ளைய பத்தி புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டு வராங்க. அங்க இருக்கக்கூடிய குதிரை, சே நம்ம தான் அழகா இருக்கும் போல, நமக்கு தான் மாலை நல்லா சூட்டா இருக்கு போல, சே நம்ம தான் வந்து கெத்தா இருக்கோம், ஹீரோ மாதிரி இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு நடந்துகிட்டே வருது. கடைசியில பாத்தீங்க அப்படின்னா மண்டபமே வந்துருச்சு, கல்யாண மண்டபமே வந்துருச்சு. கடைசியில கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை மட்டும் தனியா போறாரு, மண்டபத்துக்கு வெளியே குதிரை மட்டும் தனியா இருக்கு. அதே மாதிரி மண்டபத்துக்கு வெளியே எப்படி இந்த குதிரை தனியா இருக்கோ, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் இந்த தற்குறி வெட்டி கழகம் கமலஹாசன் கட்சி மாதிரி ஆள் அட்ரஸ் இல்லாம தமிழ்நாடு அரசியல் ஆள் அட்ரஸ் இல்லாம போக போகுது. அண்ணாதுரை இறந்துருவாரோ அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடே கண்ணீர் கடலை தத்தளிக்கும் போது அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட் முன்னாடி ஒரு குள்ள நெறி அண்ணாதுரை செத்து போனா அடுத்த ஆட்சியை எப்படி கைப்பற்றுவது, திமுக என்ற கட்சியை எப்படி கைப்பற்றுவது என்று திட்டம் போட்டு கொண்டிருந்தது. அந்த குள்ளநரி வேற யாரும் இல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தந்தை மு கருணாநிதி. மு கருணாநிதி தன் கட்சி தலைவர் எப்பொழுது சாவா, அண்ணன் எப்ப சாவா, திண்ண எப்ப காலியாகும் என்று காத்து கொண்டிருந்த கருணாகம் கருணாநிதியா தமிழர்களுக்கு தலைவராக இருப்பது தலைவராக இருப்பது. கருணாநிதியை ரொம்ப திட்டுறாங்க, நான் திட்டுவேன். காரணம் என்ன? அண்ணாதுரையினுடைய முகத்தை கடைசியாக பார்த்து விட வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தாய் வழி பாட்டன், என்னுடைய தாத்தா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து நாற்பது பேரை கூட்டிட்டு போய் லாரியில கூட்டிட்டு போய் அண்ணாதுரையினுடைய இறுதி முகத்தை பார்த்து இறுதி அஞ்சலி செலுத்திய உண்மையான திமுக குடும்பத்திலிருந்து வந்த நான் நான் திமுகவின் பச்சை துரோகத்தை தமிழர்கள் முன்னாடி எடுத்து காட்டுறேன். நான் திருந்தியதை போல அன்பே என்னுடைய மக்களே, அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களை, நீங்கள் திருந்துங்கள், திருந்துங்கள். பேச மாட்டாங்க. கருணாநிதி, அண்ணாதுரை, ராமசாமி, ஈவே ராமசாமி, இதோட தமிழ்நாடு வரலாறு முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு தெரியுமா, மேட்டூர் அணையிலிருந்து நாம பேசுறோம். மேட்டூர் அணை யாரால கட்டப்பட்டது? பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க. மேட்டூர் அணையை கட்டியது இந்த கொங்கு நாட்டு சிங்கம், கொங்கு நாட்டு தங்கம், நம்முடைய தாத்தா டாக்டர் ப சுப்பராய பரம.